திமுகவினரின் தொலைபேசிகள் ஒட்டு கேட்கப்படுவதாக தேர்தல் ஆணையத்தில் திமுக சார்பில் RS Bharathi புகார் அளித்திருக்கிறார். ஒன்றிய அரசின் அமைப்புகள் மூலமாக திமுக வேட்பாளர்கள், முன்னணி நிர்வாகிகளின் செல்போன்கள் ஒட்டு கேட்கப்படுவதாக திமுக தரப்பில் இருந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள், வேட்பாளர்கள் ஆகியோரின் தொலைபேசிகள் ஒட்டு கேட்கப்படுவதாக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு முக்கியமான புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் அவர் முக்கியமாக கூறியிருக்குமானது, லோக்சபா தேர்தலுக்கான அந்த வெளியீடு நோட்டிபிகேஷன் வந்த பிறகு பெரும்பாலான முக்கிய தலைவர்கள் அவர் கூறியிருந்தால் மொபைல் போன்ஸ் மற்றும் ஃப்ரண்ட்லைன் லீடர்ஸ் கூடிய மொபைல் போன்ஸ் அவர்களின் உறவினர்கள் மற்றும் அவர்களின் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரின் தொலைபேசிகள் சட்ட விரோதமான முறையில் ஒட்டு கேட்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஒன்றிய அமைப்பின் புலனாய்வு அமைப்புகள் என்று அழைக்கப்படும் enforcement agency, ED, income tax உள்ளிட்ட ஒன்றிய அமைப்பின் புலனாய்வு அமைப்புகள் மூலம் திமுகவினர் முக்கிய தலைவர்களின் இந்த தொலைபேசியானது ஒட்டு கேட்கப்படுவதாக அந்த புகாரில் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் நியாயமான, நேர்மையான, அனைவருக்கும் சமமான தேர்தலை உறுதி செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக ஒரு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் முக்கியமாக இந்த அதாவது திமுக வேட்பாளர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள், அவர்களின் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்ட தொலைபேசி ஒட்டுக்கேட்பு தொடர்பாக தேர்தல் ஆணையம் உரிய விசாரணை நடத்தி நியாயமான முறையும் நேர்மையான முறையும் தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தன்னுடைய புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். இந்த புகார் மனுவை திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியுள்ளார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.